உலகத்திலே மிக சிறந்தது எதுங்க? அன்பு தாங்க. ஆனால் அந்த அன்பு உண்மையானதா பொய்யானதா அப்படிங்கிறது தான் இன்றைய கேள்விக்குறியே. நம்ம அன்பை தான் காட்டுறோம், ஆனால் அவங்க அம்பை தான் எய்கிறாங்க. அன்புக்கு அன்பு செலுத்துகிறாங்களா கண்ணா? கிடையவே கிடையாது. வாய்ப்பில்லை கண்ணா, வாய்ப்பில்லை. நம்ம அன்பை கட்டினாலும் அவங்க வம்புங்கிற அம்பை தான் எய்கிறாங்க. அப்படி நம்ம அன்பை காட்டுறோம், அவங்க அம்பை எய்து அப்படி குத்தி கிழிச்சிட்டு போயிட்டே இருக்காங்க. சரிங்களா? அன்புக்கு இன்றைக்கி மதிப்பு இருக்கா அப்படின்னா இல்லை, அதுதான் உண்மை. ஆனாலும் அந்த அன்புங்கிற ஒரு வார்த்தை இருக்க போய் தான் இன்றைக்கி எத்தனையோ இடங்களில், இன்றைக்கி வயநாடில் பார்த்தீங்கன்னா ஒரு அன்பு அப்படிங்கிறது இருக்க போய் தான், மனிதநேயம் அப்படிங்கிற ஒரு உள்ளார்ந்த அன்பு இருக்க போய் தான் நிறைய பேர் உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதையும் இருக்குது. ஆனால் அந்த அன்பை விட உயர்ந்தது எதுவும் இல்லை அப்படிங்கிறது அந்த அம்பை ஏறவங்களுக்கு புரிய மாட்டாது. இன்றைக்கி நம்ம தான் பெரிய இவங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படி கிடையாது அப்படிங்கிறது வயநாடு இயற்கை சீற்றம் எல்லாத்துக்கும் உணர்த்தியிருக்கும். அன்பு செய்யுங்கள் அனைவரிடமும். நன்றி, வணக்கம்.